அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு கந்திஷ்டி போக்குவது எப்படி என்று பார்ப்போம். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். அந்த கந்திஷ்டி என்பது நம் பக்கத்து எதிர் வீடு சொந்த பந்தங்கள் மூலமாக வரலாம், இல்லை நம்மால் நம் வீட்டில் இருப்பவர்கள் மேல் கந்திஷ்டியாக வரும். நம் பிள்ளைகள் நம் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு வெளியே செல்லும் பொழுது எவ்வளோ அழகாக இருக்கிறான் நம் மகள் என்று நம் மனசுக்குள்ளே நினைப்போம். இல்லை என் கண்ணே பட்டிவிடும் போல் இருக்கு என்று இன்று நீ ரொம்ப அழகாக இருக்கா என்று சொல்வோம். நம் பிள்ளைகளாக இருந்தாலும் நம் கண் கூட திருஷ்டியாக மாறும். அப்படி இருக்கும் பொழுது நம் பிள்ளைகள் வெளியும் போகும் பொழுதும் பக்கத்து வீடு, எதிர் வீடு, காலேஜு, வேலைக்கு போகும் இடம் என்று பல பேர் கண்படக்கூடும். இவ அழகாக இருக்கா, இவ நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கா, நகை போட்டிருக்கா என்று நினைப்பார்கள். அதுவே கண் திருஷ்டியாக மாறும். இதுபோல் கண் திருஷ்டி வரும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வரும். நமக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், அல்லது பண கஷ்டம் வரலாம். நம் வீட்டுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல், காரணம் இல்லாமல் வீட்டில் இருப்பவர்களும் சண்டை வர வரலாம். நம் குடும்பமாக எங்கேயாவது வெளியே சென்று வரும் பொழுது பார்ப்பவர்கள் எவ்வளோ ஒற்றுமையாக சென்று வருகிறார் என்று சொல்வார்கள். அதனால் தான் நாம் போகும் பொழுது சந்தோஷமாக சிரித்து பேசிக்கொண்டு போவோம். வரும் பொழுது ஆளுக்கு ஒருவர் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்து யார்கிட்டையுமே பேச மாட்டாங்க. அதே போல் காலையில் வீட்டை விட்டு வெளியும் போகும் பொழுது சந்தோஷமாக தான் போவாங்க. மாலை வீட்டுக்கு வரும்பொழுது முகத்தை இறுக்கமாக வைத்து கொண்டு வருவாங்க. இதே போல் நிறைய பிரச்சனைகள், நோய் நொடிகள், வலி, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை என்று ஏதாவது ஒன்று தவறாக நடக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் கண் திருஷ்டி தான். அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். ஞாயிறு இரவு எட்டு மணிக்கு மேல் மூணு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் மிளகு, மூணு கற்பூரம் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருப்பவர்கள் எல்லாரும் நிற்க வைத்து கிழக்கு பார்த்தது போல் வீட்டில் இருப்பதில் பெரியவர்கள் பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு கொட்டாங்குச்சியில் இந்த பொருட்கள் எல்லாம் போட்டுவிட்டு இடது கையில் வைத்து கொண்டது இடது பக்கம் இருந்து வலது பக்கம் மூணு முறையும், வலது பக்கம் இருந்து இடது பக்கம் மூணு முறை சுற்றி, பிறகு ஒருவர் ஒருவர் தனியாக இடது பக்கம் தலையில் இருந்து கால் வரை, மேலிருந்து கீழ் வரை மூணு முறையும், வலது பக்கம் தலையில் இருந்து கால் வரை மூணு முறையும் சுற்றி விட்டு அதில் அவர்களை மூணு முறை துப்ப சொல்லுங்கள். பிறகு இதை வெளியே சென்று எரித்து விட்டு கை கால் முகம் கழுவி வாங்க. வாரம் வாரம் ஞாயிறு தோறும் நாம் இப்படி செய்வதால் நமக்கு உடல் ஆரோக்கியம், மனக்குழப்பம், மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாம் வராது. நம்பி செய்யுங்க. நன்றி.